அதுக்கு ஆணி வேறது திமுக ஆணி வேறதுக்கு அப்ப எவ்வளவு மடைமாற்றாங்க நீங்க பொது பொது பொத்தியில் நீங்க உருவாக்கிட்டு செஞ்சாலும் வந்து அதுக்கு உண்டான சொல்யூஷன் கண்டுபிடிக்க வேண்டியது திமுக வேலை ஆனா பிரச்சனை யாரும் உருவாக்குறதுங்கிறத பத்தி யாருமே பேச மாட்டீங்க அதை பேசுனீங்கன்னா இந்த பிரச்சனையே இருக்காது ஆக்சுவலா அப்ப நீங்க இது இது மாதிரி சொல்ற மாதிரி தான் என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு சொல்லு காரணம் சொல்லுவேன் கேக்குற யாரும் ஏன் இன்னும் இருக்குன்னு கேக்குறது இல்ல நான் என்ன சொல்லுவேன் யாரா உருவாக்கணும் கேட்கணும்ல அவன தானே கேக்கணும் அதை விட்டுட்டு இது யார் இது இது சரியில்லைடான்னு மாதிரி இருக்கான் பார்த்தீங்களா அவனை வந்து கேட்குறீங்க நீ சரியில்லைன்னு சொல்லி நீ என்ன பண்ணேன் அப்படின்னு ஏன்டா நீங்கள் தானே பண்ணி வச்சுருக்கீங்க ப்ராக்டிஸ் நீங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கீங்கன்னு கேட்டுறேன் ஆட்சியில் இருந்தாக்க நான் ஆட்சி மூலமாக உருவாச்சாது ஆட்சி மூலமாக உருவச்சாக்கா ஐடியாலஜி மூலமாக உருவாச்சாது யார் உருவாக்கணும் அந்த கருத்தாக்கத்தை கடவுளுங்கிற கருத்தாக்கத்தை யார் உருவாக்கினா மதம்ங்கிற கருத்தாக்கத்தை யார் உருவாக்கணும் அதுலேருந்து வந்து இது எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிட்டது யார் வேதம் சாஸ்திரம் சொல்லி அதுலேருந்து வந்து ஒரு அமைப்பு உருவாக்கினது யார் ஜாதிய படியில உருவாக்குனது யாரு தீண்டாமையை உருவாக்குனது யாரு அவர்னர்கள் ஒருத்தன் பிராண்ட் பண்ணது யாரு சரியில்லைன்னு சொன்ன அவனை கல்லு ஏற்றினது யாரு அத்தனாயிரம் கோடி பேரை கொன்னது யாரு இப்பவும் அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களா அது எப்படி வந்தது அதெல்லாம் பத்தி பேசணும்ல அதையும் அதெல்லாம் பேச மாட்டேங்கிறானு அதானே கேள்வி கேட்கணும் நியாயப்படி முறைப்படி இதை பத்தி பேசுறாங்க ஒரு யோகியமான வரதான் அதான கேட்கணும் மாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சியில் உட்கார வச்சு இன்னும் பண்ண மாட்டீங்களா இல்ல இன்னும் பண்ண மாட்டீங்க இல்ல இல்ல அது மாற்று மாத்திரம் மாத்தணும்னு சொல்லல மாத்தணும்னு சொன்னோம் ரைட்டா மாத்தணும் நீங்களும் தானே மாற்ற முடியும் நீ எட்டின நீ மாத்து மாத்த நீ மாறாமல் இருந்தாக்கா இல்லை திராவிடவுன்னு வரும்போது திமுக அண்ணாவின் கொள்கை தான் கொள்கைன்னு சொல்லி ஆரம்பிச்ச அதிமுக கேள்விகள் கம்மியாக இருக்கு ஆனால் திமுகவை நோக்கி மட்டும் நிறைய கேள்விகள் கேட்கறதுக்கான காரணமாக நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க இது மேல இருக்கக்கூடிய வன்மம் தான் திமுக மேலே இருக்கக்கூடிய வன்மம் அதை வந்து இது யாருக்காக அந்த விளையாட்டை விளையாடுறாங்க இன்னும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா வேடிக்கையாக இருக்கும் ம் கலைஞர் வந்து சாகர் வரைக்கும் அதை வந்து சுமந்துட்டு தான் செட்டார் அதை அதை சிலுவையை சுமந்துட்டு சாகிறது இருக்குல்ல அது அது யாரால் வெறுக்கப்பட்டார் எதற்காக வெறுக்கப்பட்டார் அப்படிங்கிறத ஒரு இடத்துல இப்போ ஆலும் ஷானாவாஸ் பேசினார் ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு அதை பார்த்தீங்களா வரிசையாக கேள்வி எடுக்கினார் யாருமே அவர் ஏன் சுகந்தாரம் பண்ணிக்கிட்டேன் அதுக்கு என்ன காரணம் யாரால் எதிரியாக அவர் நினைக்கப்பட்டார் இந்த இயக்கம் யாரால் எதிரியாக நினைக்கப்படுகிறது அவர்களுக்கு துணை போகிறவர்கள் தான் இந்த கேள்வி எல்லாத்தையும் திரும்ப திரும்ப வெவ்வேறு விதத்தில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க